அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி சூப்பரான செட்டிநாடு சிக்கன் குழம்பு தான் செய்ய போகிறோம். இந்த குழம்பு ரைஸ் கூட, சப்பாத்தி கூட, பரோட்டா கூட வச்சு சாப்பிட அட்டகாசமாக இருக்கும். இன்னுமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனே உங்களுக்கு அப்டேட்ஸாக வந்து கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Welcome to our channel.
இந்த டிஷ் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் சூடானதுக்கப்புறமா மூணு டீஸ்பூன் அளவுக்கு தனியா, அதாவது மல்லி சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு மிளகு காரம் பிடிக்காது அப்படின்னா ஒரு ஸ்பூன் குறைச்சிக்கலாம். அதாவது ஒரு ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கலாம் மிளகு. இப்போ மூணு சின்ன துண்டு பட்டை, ஒரு ஏழு கிராம்பு, மூணு ஏலக்காய், அது கூடவே சின்ன பீஸ் கல்பாசி, கால் டீஸ்பூன் அளவுக்கு சாஜீரா, இது இல்லைன்னா கூட ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஒரு சின்ன பீஸ் ஜாவித்ரி, ரெண்டு பிரியாணி இலை, ஒரு பத்து முந்திரி சேர்த்து Dry Roast பண்ணி எடுத்துக்கலாம் நல்லா. இதுக்கு இடையில ஒரு கைப்பிடி கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஒரு காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரே ஒரு காஞ்ச மிளகா சேர்த்துருக்கேன், காரம் கம்மியாக சாப்பிடுவோன்றதுனால. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் காஞ்ச மிளகா அதிகப்படுத்திக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா ரோஸ்ட் ஆனதுக்கப்புறமா கால் மூடி தேங்காய் துருவி சேர்த்துக்கலாம். இது ஒரு நாலுலேருந்து அஞ்சு டேபிள் ஸ்பூன் இருக்கும். நமக்கு குழம்பு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தேங்காய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பொன்னிறமாக வதங்கி வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சம் ஒரே ஒரு சின்ன பீஸ் நட்சத்திர சோம்பு சேர்த்துக்கிறேன். நான் ஃபஸ்ட்டே சேர்க்க மறந்துட்டேன். இந்த அளவுக்கு நல்லா தேங்காய் பொரிஞ்சு வரணும். ஆற வச்சு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. இப்போ ஒரு கடாயில் நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு மீடியம் சைஸில் மூணு வெங்காயம் எடுத்து பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நீல வாக்கில் நறுக்கி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டு வதக்கி விட்டுடலாம். இப்போ நல்லா வெங்காயம் வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் தக்காளி சேர்த்துக்கலாம். இது ஒரு மூணு தக்காளி இருக்கும் மீடியம் சைஸில். சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம், தக்காளி சீக்கிரம் வதங்கிறதுக்காக. உப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு வேக வச்சிடுங்க. தக்காளி நல்லா மேஷ் ஆகி குழஞ்சி வெந்து வந்து வரணும்.
இப்போ நல்லா தக்காளி வதங்கிடுச்சு பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். இந்த ஸ்டேஜில் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பச்சை வாசனை போனதுக்கப்புறமா கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள். நீங்கள் மிளகா அதிகமாக சேர்க்குறீங்க அப்படின்னா மிளகாய் தூளை ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ அரை கிலோ அளவுக்கு chicken எடுத்துக்கலாம். அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். மசாலா கூட chicken நல்லா பிளெண்ட் ஆகி வரணும். அந்தளவுக்கு நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த மாதிரி நல்லா பெரட்டி விட்டு நல்லா கலந்து விட்டுருங்க மசாலா கூட. இந்த ஸ்டேஜில் ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். எண்ணெயிலே நல்லா வதங்கி வரட்டும் chicken. அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வதங்கினதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே அரைச்ச விழுது சேர்த்துக்கலாம். மசாலா பேஸ்ட்டு மசாலா சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். கல் உப்பு சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு லோ ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிஷம் போல் கொதிக்க விட்டுடலாம். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கறி வெந்திருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இல்லை எடுத்துகிட்டு லைட்டாக கைகளால் பிச்சு பார்த்திங்கன்னா அது வந்துடும். வந்துருச்சுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். அவ்வளோதான், கறி நல்லா வெந்திருக்கு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கருவேப்பிலை இல்லைன்னா கொத்தமல்லி தழை தூவிட்டு அப்படியே ஆ கொஞ்சம் ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா சர்வ் பண்ணிங்கன்னா பர்ஃபெக்டாக சூப்பரான chettinadu chicken kulambu ரெடி ஆகிடும். பரோட்டா, ரைஸ், சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.